இதெல்லாம் உனக்கு நடந்தாதான்டா தெரியும் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி தாங்க. இதெல்லாம் உங்க வீட்டு பொண்ணுக்கு நடந்தாதான் இந்த ரூல்ஸ்லாம் என்ன அப்டேட் பண்ணுவீங்களா என்ன அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குங்க. ஏன் அப்படி சொல்றேன் அப்படின்னா, முப்பத்தாறு வயசுல ஒரு பிரெக்னன்ட் உமன், அதாவது நைட்டு பத்தரை மணிக்கு பிப்ரவரி ஆறாம் தேதி காட்பாடி நோக்கி போயிட்டு இருக்க ட்ரெயின்ல டிராவல் பண்ணிட்டு இருக்காங்க. அதே ட்ரெயின்ல முப்பத்தோரு வயசுல ஒரு இளைஞன், சாரி அந்த நாய் என்ன பண்ணியிருக்கான் அப்படின்னா, அந்த அக்கா வந்து பார்த்தீங்கன்னா rape பண்ண ட்ரை பண்ணியிருக்கான். அவங்க எப்படியாவது தப்பிச்சு ஓடணும்னு தான் ட்ரை பண்ணியிருக்காங்க. பட் இருந்தாலும் அவங்களால முடியல. அந்த இன்ஸ்டன்ட்ல அவங்க தடுக்கி விழுந்திருக்காங்க. அதுல வந்து பார்த்தீங்கன்னா கால் முறிவு ஏற்பட்டிருக்கு. அண்ட் வந்து பார்த்தீங்கன்னா அந்த நாய் பிடிச்சி தள்ளி விட்டுருக்கான் அந்த அக்காவையுமே. ஸோ இதுல வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு அந்த சிசு வந்து பார்த்தீங்கன்னா நாலு மாசம் சிசு வந்து பார்த்தீங்கன்னா இறந்துட்டாங்க. கம்ப்ளீட்டா வெளியேற்றம் பண்ணணும்னு சொல்லிட்டாங்க. இப்போ வரைக்குங்க எனக்கு விவரம் தெரிஞ்சதுன்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி வயசு சின்ன குழந்தைங்கலேருந்து வயசு முதிர்ந்தவங்க வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த rape இஷ்யூ வந்து பார்த்தீங்கன்னா கேள்விப்பட்டுக்கிட்டே தான் இருக்கேன், பார்த்துக்கிட்டே தான் இருக்கேன். இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கடுமையான ஸ்ட்ரிக்டான ரூல்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இல்லை. இதே அப்ராட் கண்ட்ரீஸ்ல ஒரு பொண்ணு மேலே கை வச்சு பாருங்களேன், அவ்வளோதான். உங்களை வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ சிவியராக பனிஷ்மெண்ட் பண்ண முடியுமோ பண்ணுவாங்க. ஆனால் இது வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவில் இப்போ வரைக்கும் கிடையாது. நிறைய டூரிஸ்ட் டிராவலர்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவுக்கு உமன்ஸ் வர்றதுக்கு பயப்படுறாங்க, இதெல்லாம் சேஃப் இல்லை அப்படின்னு சொல்றாங்க. பட் இருந்தாலும் இதெல்லாம் நம்ம இப்போ வரைக்கும் பார்த்துட்டு தான் வந்துட்டு இருந்தோம். இனிமேலும் வந்து பார்த்தீங்கன்னா பார்த்துட்டு தான் வரப்போறோம். ஏன்னா ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் மாறுற வரைக்கும் நம்ம ஒன்றுமே பண்ண முடியாது. என்னதான் சேஃப்டியாக இருந்தாலும் இந்த மாதிரி இருக்க நாய்கள் உலகத்தில் தான் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோங்க. ஸோ இதை தான் நான் வந்து உங்ககிட்ட ஷேர் பண்ணணும்னு நினைச்சேன். ஸோ இந்த இன்சிடென்ட் பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லிட்டு போங்க. இன்னொரு வீடியோ சந்திப்போம். பாய்ங்க.